Hi friends, welcome back to my channel. Already title வந்து பார்த்துருப்பீங்க. என்னோடய நார்மலான கேஷுவலான ஒரு mid-morning routine எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த 10 to 12 அந்த டைமை நான் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது Thursday mid morning கொடுத்த ஒரு vlog தான் இது. இதில் ரெசிபிஸ் எதுவுமே பெருசாக வந்து ஷேர் பண்ணலை. ஸோ வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா மார்னிங் அந்த 10 o'clockக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் லஞ்சாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்துட்டு சமைச்சு முடிச்சிருவேன். ஸோ இதுக்கப்புறமா தான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் வந்துட்டு என்னோடய டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஒரு 10 o'clock பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தம்பிக்கு தலைக்கு எண்ணெய் வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தி வந்து தலைக்கு வந்து குளிப்பாட்டி விட்டுருந்தேன். கொஞ்சம் தலை ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நிறைய வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே அவனுக்காக இருக்கட்டும் எனக்காக இருக்கட்டும் செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் தான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எண்ணெய் தலைக்கு வச்சு விட்டுட்டேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பான், என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். இந்த டைம்லலாம் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்க அப்படின்னா மினி vlog வந்து ஷூட் பண்ணுவேன். இந்த டைம் கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஏதாச்சும் ரெசிபி ஷூட் பண்ணணும் அப்படின்னா இந்த டைமில் வந்து பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஏதாச்சும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த மாதிரிலாம் எதாவது அரைக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து இந்த டைம் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அந்த டைமில் வந்துட்டு என்னோடய வேலையெல்லாம் நான் முடிச்சிருவேன். ஸோ எண்ணெய் வச்சு முடிச்சதுக்கப்புறமா அவன் வந்து கொஞ்சம் நேரம் சைக்கிள் ஓட்டுறேன்னு சொல்லியிருந்தான். ஸோ அதனால் வெளியில் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அவனுக்கு குளிக்கிறதுக்காக சுடுதண்ணி போடுறதுக்காக பின்னாடி வந்து போயிருந்தேன். இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ண மாட்டோம். நான் தனியாக ஒத்த அடுப்பு தான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பதிக்கும் போது பார்த்திங்கன்னா சின்ன அடுப்பாக வச்சு பதிச்சிட்டாங்களா, உள்ள விறகுமே அதிக அளவுக்கு வந்து நம்ம வைக்க முடியாது. ஸோ அப்பப்போ சுடுதண்ணி போடுறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போதைக்கு தம்பிக்கு மட்டும் சுடுதண்ணி இதில் போட்டுக்கலான்னு அதில் வச்சுட்டு அப்படியே வந்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து மொதல் வேலையை பார்த்திங்கன்னா எனக்கு மோஸ்ட்டாக காஃபி டீ குடிக்கிற அந்த 11 o'clock குடிக்கிற பழக்கம் வந்து கிடையாது. இப்போ வந்து குடிக்கிறதுக்கு காரணம் மேலே வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கா. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மார்னிங் 11 o'clock வந்து டீ வந்து போடுவேன். எப்படி இருந்தாலுமே அந்த ஒரு கிளாஸ் 1.5 கிளாஸ் மீந்துரும். அதை வந்து சூடு பண்ணி அப்படி வந்து குடிச்சு பழக்கமாயிடுச்சு. ஸோ இதை நானுமே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் அவாய்ட் பண்ணிடுவேன். பால் ஊற்றி வச்ச கையோடையே மார்னிங் சமைச்சு வச்சது எல்லாத்தையுமே ஓரமாக எடுத்து வச்சுட்டு தோசை வந்து ஊற்றிருந்தேன். அதையுமே எடுத்து ஓரமாக வச்சுட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து பால் காயறதுக்குள்ளே கவுண்டர் டாப்பை லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுடலான்னு அந்த வேலையை தான் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு இந்த மிட் மார்னிங்கில் வந்துட்டு அந்த 11 o'clock போல் டீ குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பால் நல்லா பொங்கிடுச்சு. டீ தூள் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நாங்கள் 3 ரோசஸ் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இப்போ கொஞ்சம் அடிக்கடி போடுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால பெரிய பேக்காக லூஸில் வந்துட்டு வாங்கியிருந்தோம். அதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்குது. அதில் ஏலக்காய் இஞ்சி எல்லாமே போட்டு தான் வரும். பட் இருந்தாலுமே கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 ஏலக்காய் இஞ்சி வந்து தட்டி போட்டோம் அப்படின்னா டீ வந்து நல்லா இருக்கும். நான் மோஸ்ட்டாக டீ போடுறேன் அப்படின்னா வெறும்னே போட மாட்டேன். அதில் ஒரு இஞ்சி துண்டு, அதுக்கப்புறமா ஏலக்காய் இதெல்லாம் சுக்கு இருந்தால் கூட அதிகமாக இடித்து போடுவேன். அது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இதை அப்படியே வந்துட்டு போட்டு நல்லா கொதிக்க விடுவேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சர்க்கரை வந்து போடுவேன். சர்க்கரை லாஸ்ட்டாக போடுறதை விட இந்த மாதிரி கொதிக்கும் போதே சர்க்கரை போட்டிங்க அப்படின்னா அதோட கலர் இன்னமுமே நல்லா வந்து தூக்கி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா டீ போடும்போது அந்த ஒரு கிளாஸ் பால் வந்துட்டு போடுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சுருப்பேன். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குத்து மதிப்பாக ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறமா பத்தலைன்னா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி குடிக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு கம்மியாகவே தான் போடுவேன். கேட்டுட்டு அதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னா அதுக்கப்புறம் தான் போடுறது. நிறைய வாட்டி நிறைய போட்டு அது குடிக்க முடியாமலாம் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து டீ வந்துட்டு போட்டு எடுத்துக்கிட்டு கப் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு எடுத்து குடிச்சுப்பாங்க. இதை போய் இப்போ நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். டீ பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு வந்தாச்சு. கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு இருந்தது. தம்பிக்கு எப்பயுமே சின்ன கிளாஸில் தான் வந்துட்டு கொடுப்பேன். மோஸ்ட்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏபிசி மால்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து போட்டு கொடுப்பேன். பட் இப்போ வந்து காலி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து ரெடி பண்ணணும். ஸோ அதனால் அவனுக்குமே கொஞ்சமாக டீ கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுத்துட்ருக்கேன். நானுமே பார்த்திங்கன்னா இந்த டைமில் கொஞ்சம் ஜூஸ் ஏதாச்சும் போட்டு குடிப்பேன். பட் இப்போ வந்துட்டு கொஞ்சம் த்ரோட் பெயினாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால டீயே வந்துட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டே வந்து குடிச்சாச்சு. டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா மார்னிங் விளக்கி வச்ச பாத்திரம் எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுருவேன். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யும் போதே நிறைய டைம் இருக்கும். ஸோ எடுத்து வச்சுருவேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு அப்படி லேசியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எல்லாத்தையுமே அடுக்கிட்டு ஜிங்க் ஃபுல்லாக இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு பின்னாடி பக்கம் போட்டு தான் மோஸ்ட்டாக விளக்குறது. ஜிங்க் வந்துட்டு ரொம்பவே சின்னது. எங்களது இதில் விளக்கணும் அப்படின்னா அந்த சைடு வாஷிங் மிஷின் இருக்குது, ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அந்த சைடு வந்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் அது வந்து ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் மோஸ்ட்டாக வந்து வெசல் வாஷிங் எல்லாமே வெளியில் தான் வச்சுக்கிறது. அப்பப்போ ஏதாச்சும் ஒரு தட்டு வேணும் அப்படிங்கன்னா மட்டும்தான் உள்ளே வந்துட்டு வாஷ் பண்ணிப்போம். ஸோ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் வெளியில் வச்சிடலாம். வேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா வெளியில் கொண்டுட்டு போய் போட்டுடலான்னு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டேன். உங்களுக்கு வீடியோ பார்க்க கொஞ்சம் போரிங்காக இருந்துச்சுன்னா அப்பப்போ ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெசிபியுமே எதுவுமே ஷேர் பண்ணலை, சும்மா நார்மலாக தான் ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிக்க சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஏதாச்சும் போர் அடிச்சதுன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டர் டாப் வந்துட்டு ஆல்ரெடி நீட்டாக தான் இருக்குது. இன்கேஸ் பருப்பு தண்ணி ஏதாச்சும் ஊற்றிடுச்சு, பால் பொங்கி ஊற்றிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஸ்க்ரப் போட்டு வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிடுவேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிங்க் ஏரியா மட்டும் எப்போதுமே வந்துட்டு க்ளீன் பண்ணி விட்டுருவேன். இல்லை அப்படின்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஜிங்க் ஏரியாவில் மோஸ்ட்டாக வந்து பாத்திரம் சேராமல் அப்பப்போ எடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு ஜிங்க் வந்து நீட்டாகவே மெயின்டைன் பண்ண முடியும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நார்மலாக லிக்விட் யூஸ் பண்ணியே க்ளீன் பண்ணிக்கிறேன்.
ஒரு மினி vlogல கூட ஷேர் பண்ணியிருப்பேன்ல, நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ almost second trimester 5th month வந்து போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் கொஞ்சம் வாமிட் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நார்மலாகி எல்லா ஒர்க்குமே வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால தான் இந்த டைம் வந்து லாங் வீடியோ போடலான்னு இன்றைக்கி வந்துட்டு எனக்கு கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி மூடு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி எடுத்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஜிங்க் ஏரியாவுமே ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு போயாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு ஈவினிங் வந்து தான் வர வேண்டிய வேலை இருக்கும். நடுவில் சாப்பிட்றதுக்கும் வருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி வந்து சுட்டுருச்சு. தம்பி வந்து குளிப்பாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே குளிப்பாட்ட போகிறேன். குளிக்கிறதுக்கு ரொம்ப அழுக மாட்டான். ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா பச்சை தண்ணி வேணும் பச்சை தண்ணி வேணும்னு சொல்லிட்டு கேட்பான். அவ்வளோதானே தவிர குளிக்கிறதுக்குலாம் ரொம்ப வந்து அடம் பண்ணுறவங்களாம் கிடையாது. ஸோ அப்படியே வந்து அவனை குளிப்பாட்டி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆக்கி விட்டுட்டோம் அப்படின்னா தூங்குறதா இருந்தால் தூங்குவான், இல்லை அப்படின்னா சுட்டி டிவி வச்சுட்டோம் அப்படின்னா அவன் பாட்டுக்கு வந்து பார்த்துட்ருப்பான். குளிக்கிறதுக்கெலாம் அழுக மாட்டான்னு சொன்னேன் இல்லையா? ஸோ குளிக்க ரொம்ப அழுக மாட்டான். ஆனால் தலை சீவணுன்னா மட்டும் அவனுக்கு எப்படி இருக்குமோ தெரியல, தலையே சீவ விட மாட்டான். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் அவன்கிட்ட வந்து தலையெல்லாம் சீவணும். ஒரு வழியாக ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளாட்றான் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் வீட்டில் 2 நாட்டுக்கோழி வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு மினி vlogல வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அது ரெண்டுமே கோழி குஞ்சாக தான் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து சேவல் தான். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு ஜோடியாக வந்து வாங்கியாச்சு. இது வந்து ஒரு 250 ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. இங்கே நான் மேரேஜ் ஆகி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 30 கோழி கிட்டே இருக்கும். நிறைய கோழி வந்துட்டு இந்த அந்த பாம்பு, கீரிப்புள்ள, அதுக்கப்புறம் காட்டுப்பூனை இதெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் உள்ளதையாவது வந்து வெளியில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போது வந்துட்டு திரும்பி ஆசை வந்திருக்கு, இதை வந்து வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்துட்டு வருதுன்னு. இதையுமே நாங்கள் டே டைமில் கொஞ்சம் வெளியில் இருந்து இருந்து தான் பார்த்துக்குறோம். இல்லைன்னா காக்கா தொல்லையுமே தாங்க முடியல, வந்து வந்து நின்றுக்கிட்டே இருக்குது. இப்போதைக்கு சணல் போட்டு வந்து கட்டி விட்டுருக்கோம். இவனுமே பார்த்தீங்கன்னா தொடுறதுக்கு ஃபஸ்ட்டு பயம்தான், அதுக்கப்புறமா வந்துட்டு தொட ஆரம்பிச்சிட்டான். இவனுமே கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருப்பான். இப்போதைக்கு அரிசி வந்து போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறமா கம்பு, கேழ்வரகு இது ரெண்டுமே போட சொல்லியிருந்தாங்க. அது இதுக்கப்புறம் தான் வாங்கி ட்ரை பண்ணணும். வேறு என்னென்னலாம் வந்துட்டு கோழி குஞ்சுக்கு போடலாம், போட்டால் எதுவுமே ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. உள்ளே போயிடுவோமா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதில் எடுத்து வச்சு மூடி போட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளுமே கொஞ்சம் உள்ளே வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கலாம். வெளியில் காக்கா வந்து பறந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இதை மூடி போட்டுட்டு உள்ளே போயிடலான்னு இதையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே போயாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் ரெட் கலர் ஹார்ட் கொடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.